திட்டங்களை நிறைவேற்றுவதில் அமைச்சர் எஸ் பி வேலுமணி கில்லாடி என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். வெற்றி நடை போடும் தமிழகம் என்ற முழக்கத்துடன் தமிழகம் முழுவதும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபடுகிறார். செல்லும் இடமெல்லாம் திமுகவையும் அதன் தலைவர் மு க ஸ்டாலினையும் கடுமையாக விமர்சிப்பதுடன் தமிழக அரசு செய்துள்ள சாதனை திட்டங்களை பட்டியலிட்டு வருகிறார். கொங்கு மண்டலத்தின் தலைநகரான கோவையில் உள்ள கோணியம்மன் கோவிலில் வழிபட்டு தமது பிரச்சாரத்தை தொடங்கிய முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழக உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைமையில் பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது. திருவிழா கொண்டாட்டம் போன்று கோவையின் முக்கிய வீதிகள் அனைத்தும் மக்கள் வெள்ளமாக காட்சியளித்தது. முதல் நாளில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் சொந்த தொகுதியான தொண்டாமுத்தூர் தொகுதிக்குட்பட்ட செல்வபுரம் உள்ளிட்ட இடங்களில் மக்கள் வெள்ளத்தில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் செய்தார். முன்னதாக கோவை தொழிலதிபர்கள் மற்றும் வணிகர் கூட்டமைப்பினர் பங்கேற்ற கூட்டத்தில் பேசிய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அமைச்சர் எஸ் பி வேலுமணி பற்றி குறிப்பிட்ட போது, கோவை மாவட்டத்துக்காக பல வளர்ச்சி திட்டங்களை செயல்படுத்தி மக்களின் அன்பை பெறுவதில் எஸ் பி வேலுமணி முதன்மையாக திகழ்கிறார் என்றார். மேலும் தன்னை பார்க்கும் போதெல்லாம் மக்கள் நலத்திட்டங்களை கோரிக்கைகளை வைத்துக் கொண்டே இருப்பார். அவர் கோரிக்கை வைக்காத நாட்களே இல்லை. நிதி இருக்கிறதோ இல்லையோ அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் அதை செய்யுங்க இதை செய்யுங்க என்று அமைச்சர் எஸ் பி வேலுமணி கோரிக்கை வைத்துக் கொண்டே இருப்பார் என்றார். மக்களுக்கான திட்டங்களை அடிக்கடி கேட்டு கேட்டு அதனை பெறுவதில் மற்ற அமைச்சர்களுக்கெல்லாம் எஸ் பி வேலுமணி முன்மாதிரியாக திகழ்கிறார் என்று பாராட்டினார்.
கோவை மாநகரம் வளர்ந்து வருகின்ற மாநகரம். இந்த மாநகரத்துடைய உட்கட்டமைப்பை சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்முடைய அமைச்சர் அவர்கள் மரியாதைக்கு சகோதரர் வேலுமணி அவர்கள் எப்பொழுது பார்த்தாலும் ஏதோ ஒரு கோரிக்கை வைத்துக் கொண்டே இருப்பார். கோரிக்கை வைக்காத நாளே கிடையாது. நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, அழுத பிள்ளை தான் பால் குடிக்கணும். அது மாதிரி அடிக்கடி கேட்டு கேட்டு பல்வேறு திட்டங்களை பெறுவதிலே ஒரு முன்மாதிரி அமைச்சராக அவர் திகழக்கூடியவர். அது நிதி இருக்குதோ இல்லையோ அதை பற்றி கவலையப்பட மாட்டார். இதை செய்யுங்க அதை செய்யுங்கன்னு சொல்லியே இருப்பார். ஆகவே இந்த மாவட்ட மக்கள் மீது அன்பு கொண்டு அனைத்து திட்டங்களையும் நிறைவேற்றி அவருடைய அன்பை பெறுவதிலே முதன்மையாக திகழக்கூடியவர் மரியாதைக்குரிய சகோதரர் வேலுமணி அவர்கள். அவருடைய விடாமுயற்சியின் காரணமாக அம்மா இருக்கின்ற பொழுதே நம்முடைய கோவை மாநகரத்திலே போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கின்ற பகுதி, விபத்துக்கள் அடிக்கடி ஏற்படுகின்றது, கால நேரம் அதிகமாக இருக்கின்றது, காலையிலும் மாலையிலும் தொழிலாளர்கள் அதிகமாக இருக்கின்ற மாநகரத்தில் இன்றைக்கு பயணம் செல்வது கடினமாக இருக்குது என்ற கருத்தை எல்லாம் சொல்லிய காரணத்தினால மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுதே சில பாலங்கள் அனுமதி கொடுத்தார்கள். அதற்கு பிறகு மாண்பு அம்மா மறைவுக்கு பிறகு நான் முதலமைச்சராக வந்த பிறகு எங்கெங்கெல்லாம் பாலம் கேட்டாலோ அங்கெல்லாம் பாலத்தை கொடுத்து இங்கே எல்லாம் ஒரு போக்குவரத்து நெரிசல் இல்லாத ஒரு மாநகரமாக உருவாக்குவதற்கு எங்களுடைய அரசு இன்னைக்கு செயல்படுத்திக் கொண்டிருக்கின்றது. மேற்கு புறவழிச்சாலை அங்கேயும் நிலம் எடுக்கின்ற பணி முடியும் தருவாயில் இருக்கின்றது. அதில் ஊட்டிக்கு செல்கின்ற அந்த சாலையும் விரிவாக்கம் செய்வதற்கு தேவையான நடவடிக்கை எடுத்து வருகிறோம். அதே போல சாலைகள் இன்றைக்கு அதிக அளவிலே நாங்கள் விரிவாக்கம் செய்திருக்கின்றோம். இன்றைக்கு இன்னும் கூடுதலான சாலை போட முடியும். ஆனால் நிலம் எடுப்பதிலே பிரச்சனை. நிலம் எடுப்பது என்றது மிகப்பெரிய சவாலான காரியம். எனவே அதெல்லாம் தான் காலதாமதமாகிறது. அதே போல குடிநீர் திட்டம், அந்த திட்டத்தையும் உங்களுடைய பகுதிக்கு தேவையான முழுமையான தங்குதடை இல்லாமல் குடிநீர் வழங்குவதற்காக ஒரு புதிய குடிநீர் திட்டத்தையும் அவர் உருவாக்கி தந்திருக்கின்றார். அதையும் உங்களுக்கு தந்திருக்கிறார்.